கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அடுத்த மாத்தூர் கிராமத்தில் உள்ள சித்தேரி உடைப்பு ஏற்பட்டதால் மாத்தூர், சித்தரிகுப்பம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த சம்பா நெற்பயிர் செய்த விவசாய நிலங்களில் வெள்ள நீர் புகுந்ததால் கிராமப்புற விவசாயிகள் மிகவும் கவலை அடைந்துள்ளனர். மழைக்காலங்களில் உடைப்பு ஏற்பட்டு பெரும் சேதத்தை உருவாக்கும் சித்தேரியை முறையான கட்டமைப்புடன் கரையை உயர்த்தி விவசாய பயன்பாட்டிற்கு நீரை சேமிக்க வேண்டும். தற்போது ஏரி உடைந்து வெள்ள பாதிப்பு ஏற்பட்டுள்ள விவசாய நிலங்களை பார்வையிட்டு அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்பது அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக. யூத் மக்களின் குரலாக உங்கள் நியூ வாய்ஸ் பிரபு.